லிப்டில் சிக்கிக்கொண்ட கேலோ இந்தியா விளையாட்டு வீராங்கனைகள். கேலோ இந்தியா போட்டியானது தொடங்கி நடைபெற்ற நிலையில் வீராங்கனைகள் அந்த லிப்டில் சிக்கியிருக்கிறார்கள். தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அரும்பாக்கம் பகுதி ஹோட்டலில் தங்கியிருந்த வீராங்கனைகள் பழுதடைந்த வீட்டில் சிக்கி தவித்திருக்கிறார்கள். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்க கேட்கலாம். சுப்பிரமணியன் வணக்கம், தொடர்பான விவரங்கள். சுப்பிரமணியன் வணக்கம். அரும்பாக்கத்தில் உள்ள லிப்டில் இந்த கேலோ இந்தியா போட்டி வீராங்கனைகள் லிப்டில் சிக்கியிருக்கிறார்கள். அவர்கள் மீட்கப்பட்டார்களா? என்ன நடந்தது? விவரங்கள் சுப்பிரமணியன்.
கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் சென்னையில் நடந்து வருகிறது. இந்த போட்டியில் பங்கேற்பதற்காக மேற்கு வங்கத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வீராங்கனைகள் சென்னை அரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஹோட்டலில் தங்கியிருக்கிறார்கள். சுமார் பத்து வீராங்கனைகள் அங்கு தங்கியிருக்கிறார்கள். கால்பந்து போட்டியில் பங்கேற்பதற்காக அவர்கள் வந்திருக்கிறார்கள். பத்து பேருமே இன்று அந்த ஹோட்டலில் இருந்து லிப்ட் மூலமாக நேரு விளையாட்டு அரங்கத்தில் செல்வதற்காக லிப்ட் மூலமாக இறங்கியிருக்கிறார்கள். அப்போது லிப்டில் பத்து பேருமே சிக்கிக் கொண்டார்கள். உடனடியாக ஹோட்டல் ஊழியர்கள் தீயணைப்பு கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்தார்கள். கோயம்பேடு தீயணைப்பு நிலையத்திலிருந்து தீயணைப்பு வீரர்கள் வந்து லிப்டை உடைத்து பத்து பேரையும் மீட்டிருக்கிறார்கள். இதில் யாருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. அது மட்டுமல்லாமல் இந்த சம்பவம் குறித்து காவல்துறையின் விசாரணை என்பதை நடத்தி வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.